இந்த படத்தில் மிக முக்கிய வேடத்தில் நடித்து அஹ், பெரிய பெரிய நடிகர்களுக்கு போட்டியாக அஹ், ஒரு நாலரை அஞ்சு மணி நேரம் மேக்கப் போட்டு நடித்த மற்றும் தயாரிப்பாளரான திரு பன்னீர் அவர்கள் வரவேற்பை வழங்குவார். சார், நீங்கள் சொல்ல சொன்ன சொல்லிட்டேன்.
Thank you.
பத்திரிகையாளர்கள், ஊடகத்தினர், அனைத்து பெரியவர்களுக்கும் அருமை நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கும் இந்த படத்தினுடைய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ், முக்கிய விருந்தினர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தோடு இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த அக்யூஸ்ட் படத்தின் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஊடகம், பத்திரிகையாளர்கள் அனைத்து பெரியவர்களுக்கும் அதேபோல் ரசிக பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள தான் இந்த விழா. இந்த விழாவினுடைய முக்கிய விருந்தினராக வந்து கலந்து எங்களை வாழ்த்த வந்திருக்கும் தயாரிப்பாளர் அண்ணன் ஏ எல் அழகப்பன் அவர்களையும், தயாரிப்பாளர் அண்ணன் அழகன் தமிழ்மணி அண்ணன் அவர்களையும், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய இணை செயலாளர் எங்களுடைய அருமை அண்ணன் சௌந்தரன் அவர்களையும், எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் நடிகர் உதயா அவர்களின் குடும்பத்தினர்கள், நண்பர்கள், முக்கியமாக எங்களுடைய தயாரிப்பாளர் சச்சின் அனைவரையும் வரவேற்பதோடு இந்த படத்தினுடைய நாயகன் உதயா அவர்களையும், இந்த படத்தினுடைய இயக்குனர் பிரபு சீனிவாஸ் அவர்களையும், இந்த படத்தினுடைய கேமராமேன் மருதநாயகம் அவர்களையும், இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார் அவர்களையும், இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்களில் ஒருவரும் எங்களுடைய இனிய நண்பருமான சேது அவர்களையும், இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் மற்றும் நடிகர்கள் பிரபாகர் அவர்கள், திரு டேனி அவர்கள், திரு ஸ்ரீதர் சார் அவர்கள், அந்த திரு ஹைடு கார்த்தி அவர்கள், இந்த படத்தினுடைய எங்களுக்கு உறுதுணையாக இருந்த செந்தில் அவர்கள் மற்றும் இந்த படத்தினுடைய நடிகை சுபத்ரா அவர்கள், தீபா பாஸ்கர் அவர்கள் மற்றும் அனைத்து நடிகர்களையும் டெக்னீஷியன்களையும் உங்கள் அனைவரையும் இந்த படக்குழுவினர் சார்பாக வருக வருக நான் வரவேற்கிறேன். யாராவது விட்டு போயிருந்தால் மன்னிச்சுக்கங்க, அது சொல்லணும்ல, அது நன்றி. பத்திரிகையாளர்கள், ஊடகவியல் அனைவரை அனைவரையும் ஒருங்கிணைத்து எங்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கொடுத்து கொண்டிருக்கும் எங்கள் அன்பு சகோதரர் நிக்கில் முருகன் அவர்களையும், அதுபோல் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த அக்யூஸ்டு திரைப்படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை, இன்று வரை இவ்வளவு சிறப்பாக மக்களிடையே சேர்ந்ததுக்கு முழு முதற் காரணம் எங்களுடைய கதாநாயகனும் தயாரிப்பாளர்களில் ஒருவருமான உதயா அவர்களே சேரும். அனைவரையும் ஒருங்கிணைத்த பெருமை அவருக்கு தான் உண்டு. இன்று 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 வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் அவர் இந்த படத்தின் சிறப்பான வெற்றி வந்த பிறகு கூட அந்த அதை அவர் தலையில் ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் அது இன்னும் நான் இதை வைத்து பல படங்களில் சிறப்பாக நடித்து இந்த மக்களிடையே ஒரு சிறந்த நடிகனாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த பட இந்த படம் பிரபு சீனிவாஸ் சார் அவர்கள் வந்து எங்களோட சொன்ன அந்த கதையை சொன்ன நேரத்திலிருந்து அனைத்து விஷயத்திலும் ஒவ்வொரு நடிகர்கள் நடிகைகள் தேர்விலிருந்து அனைத்து விஷயத்திலும் உதயா அவர்கள் பட்ட பாடு ஒரு படத்தை முடிக்கும் வரை அது வந்து சொல்ல முடியாது, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவர் நடித்த விதம் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பெரும் பஸ் ஃபைட்டாகட்டும், அதே மாதிரி நிறைய பா பாடல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாண்டேஜ் சாங்லெல்லாம் வந்து நான் அன்றைக்கே ஒரு விழாவில் சொன்னேன், டைரக்டர் அவர்கள் வந்து ஒரு குப்பை தொட்டி ஃபுல்லாக ஃபுல் லோடில் இருக்குது, அதை வந்து நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் அப்படியே அதில் போய் படுங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து என்ன இதுன்னு கொடுக்கல, அப்படியே அப்படியே போய் படுத்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த சினிமா மேலே ஒரு வெறித்தனமான காதலை வச்சுருக்காரு. அது அதனால தான் இந்த படத்தினுடைய வெற்றி. அந்த மாதிரி பல காட்சிகள் அவர் பண்ணியிருக்காரு. இந்த இந்த படத்தில் அக்யூஸ்டாகவே வாழ்ந்திருக்காரு. ஸோ அது அதனால தான் இந்த படத்தோட வெற்றின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இவரும் அஜ்மலோட பயணமும் இவரு கூட, அதே மாதிரி யோகி பாபு சார், அதே மாதிரி பிரபாகர் அவர்கள், டேனி அவர்கள், எல் எல்லோ எல்லோரையுமே ஒரு தனித்தனியாக பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே ஈக்குவலாக நடிச்சிருக்காங்கன்னா அதுக்கும் காரணம் உதயா அவர்கள் தான். நீங்கள் இன்னும் இன்னும் பெட்டராக இன்னும் பெட்டராக நீங்கள் வாங்க, நல்லா பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய படத்தை கொடுத்துருக்காரு. என்ன கூட நான் சொல்கிறேன் வந்து நாகராஜ் கேரக்டருக்கு வந்து என்னை சூஸ் பண்ணது அவர் தான். நம்ம இயக்குனர் அவரும் அவங்களும் பேசிட்டு முடிவெடுத்து சொன்னாங்க, ப்ரோ நல்லா இருக்குமா தெரியல, நான் தயாரிப்பாளரோட நின்றுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை ப்ரோ, இது வந்து நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் இந்த ப இருக்கிற மாதிரியே வாங்க, இந்த படம் தான் உங்களுக்கு இந்த கேரக்டர் சூட் ஆகும்னு சொன்னார். ஆனால் இந்த மக்களோட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நீங்கள் அனைவரும் பாராட்டியிருக்கீங்க. அதுக்கும் காரணம் எங்கள் ஹீரோ உதயா தான். ஏன்னா அவரை வந்து நான் ஏன் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னா, இந்த நன்றி சொல்கிற இடத்துல அவருக்கு நான் இந்த புகழாரம் சூட்டலைன்னா அது சரியாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயம் இன்வால்மெண்ட்டோட பண்ணியிருக்காரு. அதுக்காக நான் அவருக்கு மேலும் மேலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், டைரக்டருக்கும், டிஓபிக்கும், மியூசிக் டைரக்டருக்கும், அனைத்து டெக்னீஷியன், எடிட்ரு சார் அவர்களுக்கும் அவர் அவங்க அசிஸ்டண்ட் அவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி டி ஸ்டுடியோலேருந்து எங்களுக்கு பண்ண ஹெல்ப்பு, இதெல்லாம் எல்லா எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும். இந்த படத்தினுடைய வெற்றிக்கு உழைத்த அனைவர்களுக்கும் நன்றி. எங்களுடைய விநியோகஸ்தர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள், இதற்கு ஒரு எங்களுக்கு ஒரு கோஆர்டினேட்டராக இருந்தவங்க அனைத்து நண்பர்களுக்கும் பெரியவங்களுக்கும் நான் இந்த விழாவின் சார்பாக, இந்த அக்யூஸ்டு படக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உதயா அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த நன்றி அறிவிப்பு விழாவிலே நாங்கள் நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவும் இல்லை. பத்திரிகையாளர்கள் வந்து முதல்ல ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் நீங்கள் வந்து படம் பார்த்து நீங்கள் அங்கீகரித்த பிறகு தான் மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. மக்களுக்கு போய் சேர்ந்து ஒரு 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 வாரம் ஓடுறது ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு வாரம் படம் ஓடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் போய் ரெண்டாவது வாரம் போய் உண்மையிலே இன்றைக்கும் படம் ஓடிட்டுருக்கு. அதுக்கு எல்லாமே காரணம் பத்திரிகையாளர்கள். நீங்கள் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒத்துழைப்பு, ஆதரவு, அதை அப்படியே மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. உண்மையை அவங்க உணர்ந்து அத்தனை பேருமே வந்து இந்த படத்தை பார்த்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு செய்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு டீம், இந்த அக்யூஸ்ட் டீம் மீண்டும் ஒரு படம் பண்ணலான்னு சொல்லி ஒரு பிளானிங்கில் இருக்கோம். இந்த இந்த நேரத்தில் சொல்கிறது நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்த சிவா கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஒரு ஸ்டெப் முன்னாடி. ஆ ஓகே
Sir, ready sir. Sir, centre sir.
வணக்கம். இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். எங்களின் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, வானொலி, இணையதள, பண்பலை ஊடக நண்பர்களை Jason studio, Sachin cinemas, Dayakaran cine productions மற்றும் my cinema சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அக்யூஸ்ட் படம் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது நன்றி சொல்லும் விதமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக திரு தயாரிப்பாளர் திரு ஏ எல் அழகப்பன் அவர்களை மேடைக்கு.
தயாரிப்பாளர் திரு அழகன் தமிழ்மணி அவர்கள், தயாரிப்பாளர் நடிகர்.
அவரும் தயாரிப்பாளர் நடிகர் தான்.
தயாரிப்பாளர் திரு சவுந்தர் அவர்கள். எங்கள் நாயகன் திரு உதயா அவர்கள். தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் திரு பன்னீர் அவர்கள். இயக்குனர் திரு பிரபு ஸ்ரீனிவாஸ் அவர்கள். தயாரிப்பாளர் திரு சேது அவர்கள். எங்களை வாழ்த்த இலங்கையிலிருந்து வந்திருக்கும் திரு செந்தில்குமார் அவர்கள். படத்தின் இசையமைப்பாளர் திரு நரேன் பாலகுமார் அவர்கள். ஒளிப்பதிவாளர் திரு மருதநாயகம் அவர்கள். திரு டேனி அவர்கள். இப்படத்தில் எதிர்நாயகனாக நடித்திருக்கும் திரு பிரபாகர் அவர்கள்.
அஜ்மல் வரல. அஜ்மல் ஹீரோ இன்னும் ரெண்டு பேரும்.
திரு ஸ்ரீதர் அவர்கள். நடிகை சுபத்ரா அவர்கள்.
தீபாதான் சோத்திரம்.
நடிகை தீபா பாஸ்கர் அவர்கள். ராப் சிங்கர் திரு கார்த்திக் ஹைட் கார்த்திக். போட்டோகிராஃபர்ஸ்.
சிஸ்டர், சிஸ்டர், கொஞ்சம் இறக்க சொல்லுங்க.
ஏங்க,
கொஞ்சம்
பிரசாத்திட்ட கொடுத்து ஒரு ஒயிட் எடுக்க சொல்லுங்க.
சார் இங்க பாருங்க, சென்டர் சார்.
அவர்கிட்ட கொடுங்க.
சார், ஒரு ஸ்டில் எடுக்க சொல்கிறார், ஸ்டில் எடுக்க சொல்கிறார் சார்.
Sorry sir.
ஒரு ஸ்டில்.
ஒரே நிமிஷம்மா.
ஒரு ஒயிட்.
புகைப்படத்திற்கு திரு சச்சின் அவர்கள், திரு குணா, திரு கணேஷ் அவர்களை அழைக்கிறோம். சச்சின், இபி சிவா அவர்கள், திரு கசாலி அவர்கள்,
செல்லு.
திரு மூர்த்தி அவர்கள்.